Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று theipirai ashtami, கால பைரவருக்கே உகந்த நன்னாள். எப்படிப்பட்ட கண் திருஷ்டிகளும் மனக்கவலைகளும் நீங்க பைரவரின் எளிய தமிழ் துதியினை தினமும் 3 முறை பாராயணம் செய்தால் போதுமானது. எப்படிப்பட்ட கண் திருஷ்டிகளும் மனக்கவலைகளும் நீங்க துஷ்ட சக்திகள் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் மற்றும் நமது இல்லத்தை அணுகாமலும் இருக்க பைரவரின் எளிய தமிழ் துதியினை பாராயணம் செய்வோம். அனைத்து நாட்களிலும் ராகு கால நேரத்தில் இந்த துதியினை துதிப்பது மிக மிகச் சிறந்ததாகும். அனைத்து நாட்களிலும் இயலாவிட்டாலும் பைரவருக்கே உகந்த நன்னாளான theipirai ashtami யில் பாராயணம் செய்வது மிக மிக நல்லது. பைரவர் துதி. கரையணி கண்டகத்தம்மான் கருத்தினிலே தோணினானை மறையணி பூணுவானை மழுவொரு சூலத்தானை குறையணி அகந்தையாளர் குணத்தினை அடக்குவானை சிறையறு வடுகன் தாளை சிந்தையில் வாழ்த்துவோமே. திருவுரை சொல்லுமாகி தெரிமணம் பொருளுமாகி வருபொருட் செல்வம் ஞானம் வளர்புகழ் தானேயாகி பெருவினை அகல நாளும் பிதற்றுவார் உள்ளே தோன்றும் திருவினை வைரவ தேவை திருந்தடி வாழ்த்துவோமே. புலரி தன் கதிர்களாகி பூவிக்கெல்லாம் ஒளியானானை மலரினை மலர்த்துவானை உலகெல்லாம் ஆகி வேறாய் உயிருடன் ஒன்றுவானை நிலமதில் வைரவன் தாழ் நினைந்து நாம் வாழ்த்துவோமே. அனைவரின் கண் திருஷ்டிகளும் மனக்கவலைகளும் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம்.